எல்லாருக்கும் வணக்கம். நல்லா இருக்கிறீங்களா எல்லாரும்? நம்ம அமெரிக்காவில் ஒரு டென்டிஸ்ட்டுக்கிட்ட நம்ம ஹீரோ ஓடுறாரு. பல்லு வலின்னு, பயங்கரமான பல்லு வலி. அங்கே ஓட்டமாக ஓடி, சார் பல்லு வலிக்குது, ஏதாவது பார்த்து பண்ணுங்க அப்படின்னோடனே டென்டிஸ்ட் என்ன செஞ்சார் அப்படின்னா, பல் டாக்டரு என்ன செய்கிறாருன்னா பார்த்துட்டு, பல் வந்து பிடுங்கணும்ப்பா, பிடுங்கினா தான் பல் வலி நல்லாயிருக்கும், அதனால் பல் ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு, இப்போ என்ன சொல்கிறீங்கன்னா, சரிங்க டாக்டர் பல்லை பிடுங்கிருங்க, எவ்வளோ ஃபீஸ் ஆகும் அப்படின்னு. அதுக்கு வந்து அமெரிக்கா இல்லையா நிறைய சொல்கிறாங்க, $1500 ஆகும், அதனால் பிடுங்கிக்கங்க, இல்லைன்னா வலிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். உடனே இவர் என்ன சொல்கிறார், கொஞ்சம் ஃபீஸெல்லாம் குறைக்க முடியாதா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு நம்மாள். ஃபீஸெல்லாம் குறைக்கணுன்னா வேணால் அனஸ்தீசியா கொடுக்காம வேணால் பல்லை மட்டும் பிடுங்கினோம்னா வேணால் நான் வந்து குறைச்சிக்கிறேன், வெறும் $300 மட்டும் வாங்கிக்கிறேன் நான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரிங்க டாக்டர், நான் வந்து பல்லு வலியை பொறுத்துக்கிறேன், நான் எனக்கு வந்து அனஸ்தீசியா இல்லாமையே பல்லை பிடுங்கிருங்க அப்படின்னு சொல்லிப்ப ரொம்ப வலிக்குமே, பரவாயில்ல டாக்டர், வலிச்சா என்ன, அதனால் ஒரு பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன், நான் சமாளிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ என்ன பண்ணுறாரு, பல்லை வந்து பிடுங்க ஒத்துக்கிறாரு. டாக்டர் ரொம்ப பயத்தோட, ஏன்னா ரொம்ப வலிக்கும் இல்லையா, பல்லை பிடுங்குறாரு, இவன் மூஞ்ச பார்க்குறாரு, அப்படியே பல்லு வலிக்குது, ஆனாலும் இவன் கட்டுப்படுத்திகிட்டு இருக்கிறான். எப்படி வெற்றிகரமாக பல்லை பிடுங்கியாச்சு. பல்லை பிடுங்கினதுக்கப்புறம் அவன் ரொம்ப வலியை பொறுத்துக்கிட்டு ஓகே டாக்டர் thank you அப்படின்னு சொல்லிட்டு ஃபீஸ் இந்தாங்க வாங்கிக்கங்கும்போது டாக்டர் சொல்கிறாரு, இல்லைப்பா உன்னை மாதிரி ஒரு ஆளை நான் பார்த்ததே இல்லை, இந்த அளவுக்கு நீ பல்லு வலியை பொறுத்துக்கிட்டு நீ பிடுங்கிட்ட பற்றியா, பயங்கர ஆச்சரியமான விஷயந்தான், நான் உனக்கு $500 தரேன்னா $500 கொடுத்துட்டாரு, வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ சாயங்காலம் டாக்டர்ஸ் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணுறாங்க, எல்லாம் அவங்க வேலையை முடிச்சுட்டு, இன்றைக்கி எனக்கு பேஷண்ட்டு இந்த பேஷண்ட்டு வந்தாங்க, அந்த பேஷண்ட். இவர் ரொம்ப ஆச்சரியமாக சொல்கிறாரு, இன்றைக்கி ஒரு பேஷண்ட்டு வந்தான் பாரு, அனஸ்தீசியா கொடுக்காமையே பல்லு பிடுங்கிக்கிறேன், எனக்கு பல்லு வலியை நான் பொறுத்துக்கிறேன் அப்படின்னா, உண்மையிலேயே அவன் என்ன ஒரு தெய்வ பிறவியா என்னன்னே தெரிலங்க. ஒரு பல்லை பிடுங்குறது வந்து அனஸ்தீசியா எல்லாமே பிடுங்கிக்கிறேன்னு சொல்கிறானே, பயங்கரமான ஆச்சரியமான விஷயம்னு ரொம்ப சீரியஸாக டாக்டருங்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு டாக்டருக்கு வந்துச்சே கோவம், எந்திரிச்சி, ஐயோ அவனை தான் நான் காலையிலேருந்து தேடிட்டு கிடக்கிறேன், திருட்டு படவா என்கிட்டையும் வந்து அதே தான் கேட்டான், எவ்வளோ ஆகுன்ட்டு நான் அது மாதிரி சொன்னேன், நான் அனஸ்தீசியா கொடுத்து உட்கார வச்சுருந்தேன், பாவி பையன் காணாமல் போயிட்டான், காலையிலேருந்து அவனை தேடிக்கிட்டு கிடக்குறோன்னு சொன்னார் பாருங்க. அப்போ தான் இந்த டாக்டருக்கு மூச்சு பேச்சே வரல. அட பாவி, அனஸ்தீசியா அங்கே போட்டுக்கிட்டு அங்கே கொடுத்ததுக்கப்புறம் இவன் தடாப்புடான்னு இங்கே ஒடியாந்து இங்கே பல்ல பிடுங்கிக்கிட்டு ஓடி போயிட்டான். இது நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரி ஏமாத்துகிற ஆளுங்களும் நம்ம வாழ்க்கையில் வருவாங்க. வரும்பொழுது பார்த்தா நல்லவங்க மாதிரி தான் தெரியும், கடைசியில் தான் தெரியும். ஆனால் இதெல்லாம் நம்ம கண்டுபிடிச்சி இதெல்லாம் கேட்டுக்கிறது எதுக்குன்னா ஒரு அவேர்னஸ், ஒரு விழிப்புணர்வுக்காக தான். இப்படிப்பட்ட ஆளுங்களும் நம்ம வாழ்க்கையில் வருவாங்க, அவங்களையும் கண்டுபிடிச்சி நம்மளும் ஜெயிக்கணும், நம்ம கூட இருக்கிறவங்களையும் ஜெயிக்க வைக்கணும், வாழ்க்கையில் நல்ல இடத்துக்கு போகணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. நீங்களும் அப்படி வாழ்க்கையில் நல்ல இடத்துக்கு வர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.